வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தா தனுஷ்கோடி வந்திருக்கிறோம். இதுதான் அதோட கடல். இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்களும் பாருங்க. Varunmani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள்.
இந்தியாவின் மறுமுனை ராமேஸ்வரத்திலிருந்து நம்ம தனுஷ்கோடி என்ற பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டெட் எண்ட் இதுதான். ரொம்ப சூப்பரான ஒரு இடம். ரெண்டு பக்கம் கடல் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய கடல் வந்து அலைகள் அதிகமாக இருக்கும். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கடல் வந்து அலையே இருக்காது. ரொம்ப அமைதியான கடலாக இருக்கும் அந்த பகுதியில் இருக்கிறது. அதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். கடல் சீற்றம் வந்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்கும், வலது பக்கம் இருக்கக்கூடிய கடல். ராமேஸ்வரத்துலேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில், சரியா, ஸ்ரீ ராமர் கோயிலிருந்து இந்த பஸ் பேருந்து வந்துட்டுருக்கு. சுற்றுப்பயணமாக இந்த பேருந்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த சுற்றுப்பயணமாக இந்த பேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் வந்துட்டு இருக்குது. அழகாக அந்த பஸ்ஸில் தான் நாங்களும் வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது பாருங்கள் இடம், ரொம்ப ஒரு அற்புதமான இடம். சுற்றுலாவுக்கு வந்து உகந்த இடம்னு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு தோட்டத்தில் இந்த இடம் அப்படியே அமைஞ்சிருக்கு பாருங்கள். பார்த்தாவே தெரியும், ரொம்ப டீசெண்டான இடம். நிறையா இங்கே வந்து சுற்றுலாவுக்கு வந்திருக்காங்க பாருங்கள்.
चुप रहो, दिखा रही है।
ஆனா அந்த அரிசி முறைக்கு அது வரைக்கும் பஸ் போகாது. லாஸ்ட் வரைக்கும். இதான் எண்டா நடக்கிறது லைட் ஹவுஸ் போகணுமா இல்லை?
मजेदार सब।
Light house.